அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்த பெருக்கல் முறையில் 304 இதிலிருந்து வின்னிங் வரலாம் அப்படின்னு நம்ம சொல்லியிருந்தோம். 0 பார்த்தீங்கன்னா இன்றைக்கான ரிசல்ட் 280. 0 பார்த்தீங்கன்னா சி போர்டில் ஒரு சூப்பரான அட்டகாசமான வின்னிங் வந்திருக்கு நண்பா. மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ண விருப்பமுள்ள நண்பர்கள் ஜாயின் பண்ணிக்கலாம் நண்பா. அடுத்து பார்த்தீங்கன்னா பெருக்கல் முறையில் 326 இந்த நம்பரை பயன்படுத்தி எப்படி வின்னிங் எடுக்கலாம் அப்படின்னு பார்க்க போகிறோம். வின்னிங் நம்பர் நோட் பண்ணிக்கிறோம். 974 பெருக்கல் 326 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 974 பெருக்கல் 326 கால்குலேட் பண்ணோம்னா 317 524. இதில் பார்த்தீங்கன்னா அதாவது கடைசியில் இருக்கிற 3 நம்பர் 524 நோட் பண்ணிக்கிறோம். 524. நாலாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு 441. நாலாம் நம்பர் ஏ பி ரெண்டுலேயுமே பாஸ் ஆயிருக்கு. 441 பெருக்கல் 326 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 441 பெருக்கல் 326 கால்குலேட் பண்ணோம்னா அதாவது 143 766. இதில் கடைசியில் இருக்கிற 3 நம்பர் 766 நோட் பண்ணிக்கிறோம். 766. ஆறாம் நம்பரும் ஏழாம் நம்பரும் பார்த்தீங்கன்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு 667. ஆறாம் நம்பர் ஏ போலியும் பி போலியும் பாஸ் ஆயிருக்கு. ஏழாம் நம்பர் சி போலில் பாஸ் ஆயிருக்கு. மொத்தத்தில் ஏபிசி பாஸ் ஆயிருக்கு. 667 பெருக்கல் 326 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 667 பெருக்கல் 326 கால்குலேட் பண்ணோம்னா 217 442. இதில் கடைசியில் இருக்கிற 3 நம்பர் 442 நோட் பண்ணிக்கிறோம். 442. நாலாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு 114. நாலாம் நம்பர் பார்த்தீங்கன்னா சி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 114 பெருக்கல் 326 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 114 பெருக்கல் 326 கால்குலேட் பண்ணோம்னா 371 64. இதில் கடைசியில் இருக்கிற 3 நம்பர் 164 நோட் பண்ணிக்கிறோம். 164. ஒன்றாம் நம்பர் ஆறாம் நம்பர் பார்த்தீங்கன்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு 651. ஆறாம் நம்பர் ஏ போலியும் ஒன்றாம் நம்பர் சி போலியும் பாஸ் ஆயிருக்கு. 651 பெருக்கல் 326 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 651 பெருக்கல் 326 கால்குலேட் பண்ணோம்னா 212 226. இதில் கடைசியில் இருக்கிற 3 நம்பர் 226 நோட் பண்ணிக்கிறோம். 226. ரெண்டாம் நம்பர் பார்த்தீங்கன்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு 227. ரெண்டாம் நம்பர் 277 227. ரெண்டாம் நம்பர் ஏ போலியும் பி போலியும் பாஸ் ஆயிருக்கு. 227 பெருக்கல் 326 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 227 பெருக்கல் 326 கால்குலேட் பண்ணோம்னா 740 02. இதில் கடைசியில் இருக்கிற 3 நம்பர் 002 நோட் பண்ணிக்கிறோம். 002. 0 பார்த்தீங்கன்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு 046. 0 பார்த்தீங்கன்னா ஏ போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 046 பெருக்கல் 326 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 046 பெருக்கல் 326 கால்குலேட் பண்ணோம்னா 149 96. இதில் கடைசியில் இருக்கிற 3 நம்பர் 996 நோட் பண்ணிக்கிறோம். 996. ஒன்பதாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு 119. ஒன்பதாம் நம்பர் சி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 119 பெருக்கல் 326 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 119 பெருக்கல் 326 கால்குலேட் பண்ணோம்னா 387 94. இதில் கடைசியில் இருக்கிற 3 நம்பர் 794 நோட் பண்ணிக்கிறேன். 794.
நாலாம் நம்பர் பார்த்தீங்கன்னா அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் இருக்குது 140. நாலாம் நம்பர் பி போர்டில் பாஸ் இருக்குது. 140 பெருக்கல் 326 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 140 பெருக்கல் 326 கால்குலேட் பண்ணோம்னா 456 40. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் 640 நோட் பண்ணிக்கிறோம். 640. நாலாம் நம்பர் அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் இருக்குது 124. நாலாம் நம்பர் பி போர்டில் பாஸ் இருக்குது. 124 பெருக்கல் 326 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 124 பெருக்கல் 326 கால்குலேட் பண்ணோம்னா 404 24. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் 424 நோட் பண்ணிக்கிறோம். 424. அடுத்து பார்த்தீங்கன்னா 766 பெருக்கல் 326 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 766 பெருக்கல் 326 கால்குலேட் பண்ணோம்னா 249 70 716. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் 716 நோட் பண்ணிக்கிறோம். 716. ஒன்றாம் நம்பர் ஆறாம் நம்பர் அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் இருக்குது 561. ஆறாம் நம்பர் பி போலியும் ஒன்றாம் நம்பர் சி போலியும் பாஸ் இருக்குது. 561 பெருக்கல் 326 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 561 பெருக்கல் 326 கால்குலேட் பண்ணோம்னா 182 886. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் 886 நோட் பண்ணிக்கிறோம். 886. அடுத்து பார்த்தீங்கன்னா 007 பெருக்கல் 326 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 007 பெருக்கல் 326 கால்குலேட் பண்ணோம்னா 228 2. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் 282 நோட் பண்ணிக்கிறோம். 282. ரெண்டாம் நம்பர் அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் இருக்குது 492. ரெண்டாம் நம்பர் சி போல் பாஸ் இருக்குது. 492 பெருக்கல் 326 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 492 பெருக்கல் 326 கால்குலேட் பண்ணோம்னா 160 392. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் 392 நோட் பண்ணிக்கிறோம். 392. அடுத்து பார்த்தீங்கன்னா 046 பெருக்கல் 326 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 046 பெருக்கல் 326 கால்குலேட் பண்ணோம்னா 149 96. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் 996 நோட் பண்ணிக்கிறோம். 996. அடுத்து பார்த்தீங்கன்னா 278 பெருக்கல் 326 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 278 பெருக்கல் 326 கால்குலேட் பண்ணோம்னா 906 28. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் 628 நோட் பண்ணிக்கிறோம். 628. ரெண்டாம் நம்பரும் எட்டாம் நம்பரும் இன்றைக்கான ரிசல்ட் 280. ரெண்டாம் நம்பர் ஏ புலியும் எட்டாம் நம்பர் பி புலியும் பாஸ் இருக்குது. ஏபி புலி ஒரு சூப்பரான வின்னிங் வந்திருக்கு. 280 பெருக்கல் 326 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 280 பெருக்கல் 326 கால்குலேட் பண்ணோம்னா 912 80. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் 280 நோட் பண்ணிக்கிறோம். 280. நண்பா, இந்த நம்பர்லேருந்து முயற்சி செஞ்சு பாருங்கள் நண்பா. அடுத்தது பார்த்தீங்கன்னா 16/7/2025 நிலவரப்படியில் பெண்டிங் சார்ட் பார்க்க போகிறோம். 16/7/2025 நிலவரப்படியில் பெண்டிங் சார்ட் பார்க்க போகிறோம். இப்போ 17ஆம் தேதி Karunya plus 581வது ட்ரா எப்படி வரப்போகுதுன்னு பார்க்க போகிறோம். பெண்டிங் சார்ட்டுக்கு என்னென்னு பார்த்தோம்னா 1லிருந்து 0 வர நம்பர்கள் ஏபிசி போலேருந்து எத்தனை நாள் ஆச்சு அப்படிங்கிறது பார்க்குறத பெண்டிங் சார்ட்டு. சரி வாங்க பார்க்கலாம். ஒன்றாம் நம்பர் ஏ போலேருந்து 7 நாள் ஆச்சு, ஒரு வாரம் ஆயிடுச்சு. ஒன்றாம் நம்பர் பி போலேருந்து 9 நாள் ஆச்சு, ஒரு வாரம் தான் அனுப்பிட்டு இருக்குது. அதாவது இன்னொரு 6 நாள் ஆச்சுன்னா மாதம் 14,000. ஒன்றாம் நம்பர் சி போலேருந்து 5 நாள் ஆச்சு. ரெண்டாம் நம்பர் ஏ போலேருந்து இன்னைக்கு ஒன்று கொடுத்துறாங்க. ரெண்டாம் நம்பர் பி போலேருந்து 7 நாள் ஆச்சு. ரெண்டாம் நம்பர் சி போலேருந்து 3 நாள் ஆச்சு. மூணாம் நம்பர் ஏ போலேருந்து 32 நாள் ஆச்சு, ஒரு மாதம் தான் அனுப்பிட்டு இருக்குது. மூணாம் நம்பர் பி போலேருந்து 19 நாள் ஆச்சுன்னு ஒரு 11 நாள் ஆச்சுன்னு ஒரு மாதம் ஆயிரு. மூணாம் நம்பர் சி போலேருந்து 30 நாள் ஆச்சு, ஒரு மாதம் ஆயிடுச்சு. நாலாம் நம்பர் ஏ போலேருந்து 3 நாள் ஆச்சு. நாலாம் நம்பர் பார்த்தீங்கன்னா பி போர்டில் வந்து 2 நாள் ஆச்சு. நாலாம் நம்பர் சி போர்டு வந்து 7 நாள் ஆச்சு. அஞ்சாம் நம்பர் ஏ போர்டு வந்து 5 நாள் ஆச்சு. அஞ்சாம் நம்பர் பி போர்டு வந்து 12 நாள் ஆச்சு. 3 நாள் ஆச்சு, மாதம் 14 ஆயிரு. அஞ்சாம் நம்பர் சி வந்து 11 நாள் ஆச்சு. 4 நாள் ஆச்சுன்னா மாதம் 14 ஆயிரம். ஆறாம் நம்பர் ஏ வந்து 12 நாள் ஆச்சு. 3 நாள் ஆச்சுன்னா மாதம் 14 ஆயிரம். ஆறாம் நம்பர் பி வந்து 2 5 நாள் ஆச்சு. ஆறாம் நம்பர் சி வந்து 2 நாள் ஆச்சு. ஏழாம் நம்பர் ஏ வந்து 6 நாள் ஆச்சு. ஏழாம் நம்பர் பி வந்து 1 நாள் ஆச்சு. ஏழாம் நம்பர் சி வந்து 4 நாள் ஆச்சு. எட்டாம் நம்பர் ஏ வந்து 26 நாள் ஆச்சு. 4 நாள் ஆச்சுன்னா ஒரு மாதம் மாதிரி. எட்டாம் நம்பர் பி போர்டு இன்னைக்கு ஒன்று கொடுத்துருக்காங்க. எட்டாம் நம்பர் சி போர்டு ஒரு நாள் ஆச்சு. ஒன்பதாம் நம்பர் ஏ வந்து 5 நாள் ஆச்சு. மாதம் 14 ஆச்சு. ஒன்பதாம் நம்பர் பி வந்து 24 ஆச்சுன்னு ஒரு 6 நாள் ஆச்சுன்னா ஒரு மாதம் ஆயிரும். ஒன்பதாம் நம்பர் சி வந்து 9 நாள் ஆச்சுன்னு ஒரு 6 நாள் ஆச்சுன்னா மாதம் 14 ஆயிரும். 0 பத்தனா ஏ போர்டு 2 நாள் ஆச்சு. 0 பத்தனா பி போர்டு 4 நாள் ஆச்சு. 0 பத்தனா சி போர்டு இன்னைக்கு ஒன்று கொடுத்துருக்காங்க. இன்றைக்கான ரிசல்ட் ஏ போர்டில் பார்த்தீங்கன்னா, அதாவது ரெண்டாம் நம்பர் பி போர்டில் எட்டாம் நம்பர் சி போர்டில் 0, அதாவது 280. நேற்று பார்த்தீங்கன்னா 278ன்னு கொடுத்துருந்தாங்க. ரெண்டாம் நம்பரும் எட்டாம் நம்பரும் ஏ போர்ட்லையும் சி போர்ட்லையும் கொடுத்துருந்தாங்க. இன்றைக்கி ஏபி போர்டில் கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா? நேற்று கொடுத்த நம்பர் தூக்கி அப்படியே திரும்ப ரிட்டன் அப்படியே அடிச்சிருக்கிறாங்க பார்த்தீங்களா? ரெண்டு நம்பர் அப்படியே ரிட்டன் திரும்ப வந்திருக்கு. நேற்று ஏ போர்டும் இன்றைக்கி ஏ போர்டும் ஒரே மாதிரி நம்பர்கள் கொடுத்துருக்கு பார்த்தீங்களா? இந்த மாதிரி ஒரு சில டைம் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது நண்பா. அடுத்தது பார்த்தீங்கன்னா நான் மறுபடியும் பெண்டிங் சார்ட் படி என்ன நம்பர்கள் வராமல் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏ போர்டில் மூணாம் நம்பர், சரிங்களா? அடுத்தது எட்டாம் நம்பர், சரிங்களா? அடுத்தது பார்த்தீங்கன்னா ஆறாம் நம்பர். முயற்சி பண்ணி பாருங்கள். பி போர்டில் பார்த்தீங்கன்னா அதாவது ஒன்பதாம் நம்பர், சரிங்களா? ஒன்பதாம் நம்பர், அஞ்சாம் நம்பர், சரிங்களா? சி போர்டில் மூணாம் நம்பர். அடுத்து பார்த்தீங்கன்னா அஞ்சாம் நம்பர். முயற்சி பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக வின்னிங் அடிக்கலாம் நண்பா. நன்றி நண்பா. நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நம்ம வீடியோவை தொடர்ந்து பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள் நண்பா. உங்களுக்கான வின்னிங் தொடர்ந்து வந்துட்டே இருக்கும் நண்பா. நன்றி நண்பா. மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ண விருப்பம் உள்ள நண்பர்கள் ஜாயின் பண்ணிக்கலாம் நண்பா. லைக் பண்ணிடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க நண்பா.